நண்பர்களே வணக்கம். இங்கே பாருங்க, இந்த நிழலில் தான் நான் கொண்டு வந்து காரை போட்டிருந்தேன். ஒரு ஆட்டோ டிரைவர் வந்து என்னை காலி பண்ணு காலி பண்ணு போட்டு பிரிக்கட்டு அடிச்சிட்டான். இங்கே பாருங்க, இந்த இடம் சும்மா இருக்குது. சரி, இவங்க வந்து நிற்கிறாங்க. நான் இந்தாண்ட பக்கம் வந்து நின்றுட்டு ஏசி போட்டுட்ருக்கேன். இங்கே பாருங்க, அங்கே நின்னா நேரில் நின்றாலும் நின்றுருவான். அவனும் படுக்கலை, என்னையும் படுக்க விடலை. அவனும் கொண்டு வந்து வண்டி நிறுத்தலை, அவன் சவாரி போட்டான். இதெல்லாம் தப்பு தானே இது. நானாவது ஒழுங்காக போட்டு காரை படுத்துட்டு போனேன். இதுதான் தானும் படுக்க மாட்டான், தள்ளியும் படுக்க மாட்டான். இந்த மெட்ராஸே இப்படி தான். இங்கே பாருங்க, இது இந்த நிழல் அருமையான நிழலுங்க இந்த இடம். நான் பாருங்க, இந்த ஆப்போசிட்டில் இங்கே போட்டிருக்கேன் பாருங்க வண்டி. இது நிழல் தான், பேர் தான் நிழல். பிரமாதமான நிழல் பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க நிழல். இல்லை செக்கையாக இருக்குது. இந்த நிழலை விட்டு வெயில் என்னை போட்டு அவனும் போகல, என்னையும் போக விடவே இல்லை, என்னையும் போடவே விடலைங்க. ஒருத்தர் போட்டு தாங்க உட்காந்துருக்குறான். இது ஆட்டோ ஸ்டாண்டு, நீங்கள் நிறுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி வந்து தகராறு பண்ணுறான் என்கிட்ட. அவன் அவனை என்ன தகவல் அடிக்கிறது சொல்லுங்க பார்க்கலாம். நண்பர்களே, இதை பாருங்களேன். இந்த வீடியோ வந்து வீடியோவின் தொடர்ச்சி. இங்கே பாருங்க, அங்கே அங்கே பாருங்க, இந்தாண்டா வந்து சூப்பரான இடம். இங்கே பாருங்க, இந்த இடம் தான் நல்ல நிழல் சூப்பராக இருக்கு பாருங்க. என்னைய பாருங்க, கொண்டு வந்து பக்கத்தில் ஆப்போசிட்டில் போட்டு நிழலில் வெயிலில் போட்டு வெயிலில் காயிடான்னு சொல்லிட்டு அங்கே பாருங்க, நான் வெயில் அடிக்க பாருங்க, பின்னாலையும் முன்னாலையும் வெயில் அடிக்க பாருங்க பயங்கரமா இல்லை. இதுதான் அதுக்கு தான் இங்கே என்ன பண்ணுதுன்னா, சென்னையில் வந்து பயங்கரமான தண்ணி வருது. வந்தால் புயல் அடித்து காலி பண்ணிடுது. காரணம் என்ன? இதுதான் எண்ணங்கள். அவனும் விடலையா, நான் வெளியூர்லேருந்து வந்தவன், சும்மா கொஞ்ச நேரம் இருப்பேனா, மிஞ்சி போனால் ஒரு நாள் ஃபுல்லாக இருந்துருவானா, சும்மா கொஞ்ச நேரம் நிற்கிறதுக்கு விட மாட்டேன்ட்டான். நேரில் அது வெட்டியாக சும்மா தான் கிடக்குது. திரும்பி அவர் சொல்கிறாரு, ஏங்க எங்கள் வண்டி வருங்க, விடாது போடாதீங்கன்றாரு அவர். அந்த டிரைவர், ஆட்டோ டிரைவர், எங்கள் வண்டி வருங்க. இந்த ஒரு காரில் மூஞ்சி நல்லா பார்த்துக்கலாம், அந்த இருக்கான் பாருங்க. அந்த ஆட்டோ டிரைவர் வந்து அந்த ஆட்டோ டிரைவர் வந்து என் இடம் இது, நீ போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த கெட்டியாக பிடிச்சிக்கிட்டாரு. எங்கள் வண்டியெலாம் வருங்க, ஆட்டோ உள்ள ஸ்டாண்டில் வண்டியெல்லாம் வருங்க அப்படின்னு சொல்லி என்னை வெயில காய வச்சுட்டாருங்க. இது எந்த விதத்துல நியாயம்? கொஞ்சம் நேரம் தான் நம்ம நிற்க போகிறோம். ம் இந்த மாதிரி இருந்தால் எப்படி நாடு உருப்பிடும்? நீங்களாம் சொல்லுங்க பார்க்கலாம். ஆ இன்னும் சும்மா சும்மா இருக்கிற சங்க ஊதிக்க எடுத்த நாண்டி கதையா சும்மா தான் இருக்கு அந்த இடம். நான் நிறுத்திருப்பேன் வெயிலில் போட்டு. இப்போ கொஞ்ச நேரம் ஏசி போட்டு உட்காந்துருக்கா இருப்பாருங்க. எவ்வளோ நேரம் ஏசி போட்டு உட்காந்துருப்பீங்க வெயிலில்? கொஞ்ச நேரம் தூங்கலாம் பார்த்தா எங்கே தூங்க விட்டானுங்க. இதான் விடிய விடிய தூங்க விடாம டிரைவரை இப்போ பிரிக்கட்டி அடித்து அதுக்கப்புறம் வந்து இப்போ நைட்டு ரிட்டர்ன் போகக்குள்ள கரு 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 கருன்னு தூக்கம் வர்றது. இதுதான் அவனு அவனும் படுக்க விட மாட்டான், நம்மளையும் படுக்க விட மாட்டான். அது மாதிரி கதை தாங்க சென்னையில் நடக்குதுங்க. மட்டமான போல இருக்கானு. ஏன்னு தெரியல, திருந்தவங்களா திருந்த மாட்டானுங்க. இவங்களை திருத்தவே முடியாது, நம்ம திருந்தினாதான்.
என்ன பண்ணுறது? என்ன இப்போ பிரச்சனை பண்ணிட்டு முடியும்? அவன் சொன்னான், நான் ஆட்டோவில் வெயில வேற, நீ ஏசி வண்டி அந்த போட்டு படுத்துக்கலாம்யா அப்படின்றாரு அவர். அவர் தலையே நம்மளா மாற்ற முடியும்? ஏங்க, கடவுள் வந்து நீ ஆட்டோவில் வந்து காயின்னு ஒன்று இருக்குது, உனக்கு கடவுள் எப்படி கொடுத்துருக்கான், எனக்கு கடவுள் இப்படி கொடுத்துருக்கான். நான் மட்டும் என்ன காயாமல் இருக்கேன்? நானும் சொகுசாக இருக்கிறேன், நானும் வெயில் தான் காயிறேன். அங்கே பாருங்க, சரியான வெயில் பாருங்க, செம்ம வெயில் அடிக்குதா? வெயிலில் ஏசி போட்டு உட்காந்துருக்காங்க பாருங்க. அது நிழல் அந்த இடம், அந்த இடத்துல விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்னை என்னை விட்டவே இல்லைங்க. கிட்ட போட்டு பிரிக்கட்டு அடிச்சிட்டாங்க அந்த ஆட்டோ டிரைவர்.